வழக்கமாக கோதுமை மாவை பிசைஞ்சோன்னா chapathi செஞ்சோம் கிரேவி செஞ்சோன்னு இல்லாமல் இந்த மாதிரி ஸ்டஃபிங் chapathi லாம் ட்ரை பண்ணுங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை விட செம்ம ஈஸிங்க. ஃபஸ்ட்டு நம்ம பச்சைப்பயிர் chapathi எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? ஊற வச்ச பச்சைப்பயிர் எடுத்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி கோதுமை மாவு கூட சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் அது நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து தேய்ச்சிட்டு இந்த மாதிரி பாக்ஸ் ஷேப்பில் வந்து நான் ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்டால் கூட அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி செய்யும் போது நல்லா சூடாக இருக்கிற பேனில் இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு சுட்டு எடுத்திங்கன்னா பச்சை பயிறு chapathi ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பன்னீர் ஸ்டஃப் பண்ண ஒரு chapathi. கோதுமை மாவை பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பன்னீர் எடுத்திருக்கேன். இது நல்லா கையாலே உதிர்த்து எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக ஆம்ச்சூர் பவுடர் சேர்த்துட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்ந்து வர போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ட்ரையாக இருக்கணும். மாவை தேய்ச்சிட்டு இந்த மாதிரி நடுவில் ஸ்டஃபிங்கை வச்சுட்டு நம்ம கொழுக்கட்டெல்லாம் செய்வோம் இல்லையா, இந்த மாதிரி வந்து ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பொறுமையாக நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சர்க்குலர் மோஷனில் நீங்கள் தேய்ச்சிங்கன்னா சுடும் போது நல்லா ஃப்ளஃபியாக வரும். பாருங்களேன், இப்போ எவ்வளோ ஃப்ளஃபியாக வரப்போகுது. இன்னொரு ஒரு விஷயம் முக்கியமான பாயிண்ட்டு, பேனை நல்லா ஹீட்டாக இருக்கணும். அப்போ தான் இவ்வளோ ஃப்ளஃபியாக வரும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். தேர்டு நம்ம பார்க்க போகிறது வெஜிடபிள்லாம் ஸ்டஃப் பண்ண ஒரு chapathi. காய்கறி சாப்பிடாதவங்க கூட இந்த மெத்தடில் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஒரு வேக வச்ச உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ், கொஞ்சமாக கேபேஜ் சின்ன சின்ன பீஸாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு, காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து ஆம்ச்சூர் பவுடரும் சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வரப்போல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வழக்கமாக வந்து எப்படி தேய்ப்போமோ அதே மாதிரி தேய்ச்சிட்டு நடுவில் ஸ்டஃபிங்கை வச்சுட்டு இதை வந்து நான் இந்த மாதிரி வந்து பாக்ஸ் ஷேப்பில் வந்து ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்காம கொஞ்சம் வந்து லைட்டாக வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக பிரேக் ஆகாமல் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு நீங்கள் கொடுத்து விட்டால் கூட அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். பேனை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தாராளமாக எண்ணெயோ அப்படி இல்லைன்னா நெய்யோ விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணிங்கன்னா சூப்பரான stuffed chapathi ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது paneer roll. குழந்தைங்களுக்குலாம் செம்ம ஃபேவரட்டாக இருக்கும். செய்கிறது அதை விட ஈஸிங்க. சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்க பன்னீர், கேப்சிகம், வெங்காயம் இதெல்லாம் ஈக்குவல் அமௌண்ட் எடுத்துக்கோங்க. அரை கப் அளவு தயிர், தேவையான அளவு உப்பு, காரத்துக்கு ஏற்ப மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருங்க. இப்போ ஒரு பேனு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்க ஸ்டஃபிங்கையும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக வந்து நம்ம இதை குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே குக் ஆகிடுச்சு. கொஞ்சம் குக் ஆனாலே போதும். நம்ம chapathi எப்படி வந்து செஞ்சு எடுப்போமோ அதே மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. நடுவில் ஸ்டஃபிங்கை வச்சுட்டு கொஞ்சமாக வந்து டொமேட்டோ சாஸையும் வச்சுட்டு ஃபோல்ட் பண்ணிவிட்டு கட் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சாவதாக நம்ம பார்க்க போகிறது சீஸ் chapathi. சீஸ் தான் யாருக்கு தான் பிடிக்காதுன்னு பாருங்கள். ஒரு நாள் சாப்பிட்டா தப்பு இல்லை, வெயிட்லாம் ஒன்றும் ஏறாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
ஒரு கப் அளவு வெங்காயம், குடமிளகா, தக்காளி, கொஞ்சமாக வந்து நான் சாட் மசாலா சேர்த்துக்கிறேன். சீஸை வந்து தாராளமாக துருவி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஸ்பைசினஸ் வேணும்னா நீங்கள் மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து குழந்தைங்க சாப்பிட்ணும் அப்படின்றதுக்காக நார்மலாக அப்படியே சேர்த்துக்கிட்டேன். chapathi யை வந்து மாவை தேய்ச்சிட்டு இந்த மாதிரி சர்க்குலர் ஷேப்பில் நடுவில் சீஸை வச்சுட்டு நம்ம ஸ்டஃபிங் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஸ்டஃபிங்கும் வச்சுட்டு இந்த மாதிரி பாக்ஸ் ஷேப்பில் வந்து நம்ம ஃபோல்ட் பண்ணிக்குவோம். பொறுமையாக வந்துட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. வெளியில் இந்த ஸ்டஃபிங் வராமல். ஸ்டஃபிங் வந்துருச்சுன்னா சீஸ் வந்து இந்த பேன்லேயே ஒட்டிக்கும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். குறைஞ்சபட்சம் ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து நாலு நிமிஷமாவது ஆகும். குக் பண்ணிட்டிங்கன்னா போதும். சுட சுட சர்வ் பண்ணிங்கன்னா அப்படியே செம்ம சீஸியாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக இந்த எல்லா மெத்தடையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.